அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி ரசம் தாங்க செய்ய போறேன். இப்போ தக்காளி ரசத்துக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து பார்த்தலாம். அதாவது கல்யாண வீட்டில் வந்து இந்த மாதிரி தக்காளி ரசம் தான் வைப்பாங்க. நான் இப்போ வந்து அந்த மாதிரி தான் செய்ய போறேன். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தரலாம். நான் வந்து 150 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 3 எடுத்திருக்கேன். அளவுகள்னா 150. அடுத்து வந்து ஒரு 6 சின்ன வெங்காயம், 6 இல்லை 7 சின்ன வெங்காயம். அடுத்து வந்து ஒரு கோலிக்காய் சைஸு புளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 10 பல்லு பூண்டு. அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். கொஞ்சம் சின்ன ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் வந்து எடுத்துக்கணும். அடுத்து வந்து அரை ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் துவரம் பருப்பு இதை எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக நறுக்கிக்கணும். அடுத்து வந்து தக்காளி வந்து நல்லா மெலிசாக நறுக்கிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மல்லியும் துவரம் பருப்பையும் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணிக்கணும். இப்போ இது எப்படி வறுக்குதுன்னு பார்க்கலாம். இந்த பருப்போடி ஒரு சிட்டிகை வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பருப்பு போட்டுக்கிறேன். போட்டு இதை செவக்க வறுத்துக்கணும். இப்போ பாருங்க, பருப்பு வந்து இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து பெருங்காயமும் மல்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து வறுத்துக்கணும். வறுத்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நல்லா பொடிசா நல்ல பொடியாட்டு பொடி பண்ணிக்கணும் இதை. இப்போ இதை வந்து நல்லா பொடி பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அடுத்து இதே ஜாரில் இந்த மிளகு சீரகம், அடுத்து வந்து இந்த கருவேப்பிலை, அடுத்து வந்து இந்த பூண்டு, அடுத்து வந்து மல்லி இலை, அடுத்து வந்து இப்போ ஒரு 6 7 சின்ன வெங்காயம் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதுல ஒரு 5 சின்ன வெங்காயம் போட்டு இதை வந்து பிளண்ட் பண்ணிக்கணும். அதாவது ஒன்று ரெண்டா அரைச்சிக்கணும். இதை வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி அரைச்சிக்கணும். அடுத்து இப்போ இந்த பொடியை நறுக்குன தக்காளி, இதுல வந்து ஒரு 2 வெங்காயம் சின்ன வெங்காயம் வச்சிருந்தேன் பாத்தீங்களா, அது. அடுத்து மல்லி, அந்த பருப்பு பெருங்காயம் பொடி பண்ணி வச்சிருக்கேன் பாத்தீங்களா, அது.
அதுவும் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து வந்து இதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கல் உப்பு. நான் வந்து தேவைக்கு வந்து கல் உப்பு தான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நொறுங்க பிசைஞ்சிக்கணும். இதை வந்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதை இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா நல்லா பிசைஞ்சிக்கணும் தக்காளி வந்து, சரிங்களா? இப்போ இதை வந்து இதில் வந்து புளி தண்ணி வந்து நான் கரைச்சி வச்சிருக்கேன். அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்க போறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா புளி தண்ணி வந்து ஊற்றிக்கலாம் கரைச்சி. இப்போ இதை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம்.
இப்போ நான் வந்து அடுத்து வந்து இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாட்டு வெந்தயம், இந்த அளவு வெந்தயம் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து கடுகு வந்து போட்டுக்கோங்க. இப்போ 2 பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். அடுத்து வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல மிளகு, சீரகம், வெங்காயம் எல்லாம் அது வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா வெங்காயம் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கணும். இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து எண்ணெயில் வதக்கிக்கோங்க. அடுத்து வந்து இதில் பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா சேர்த்துட்டு அடுத்து வந்து இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க தக்காளி ரசம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி ரசம் வந்து கொதிக்கக்கூடாது, இந்த பொங்கி லைட்டாக வரணும். அப்படி இருக்கும்போது இதை வந்து ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.